வந்துட்டு ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க எம்ஜிஆருக்காண்டி, ஜெயலலிதா அம்மாக்காண்டி.
ஆ ஆ ம் ஆமாம்
ஆனால் நீங்கள் பக்கா டிஎம்கே, திமுக தான் நீங்கள். இந்த நடந்து முடிஞ்ச இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வந்துட்டு நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, என்ன காரணம்?
ம் ஆமாம் போட்டேன். காரணம் தம்பி கேட்குற கேள்வி சூப்பர் கேள்வி. நான் பக்கா டிஎம்கே, கலைஞர்னா எனக்கு உசுறு. அதே மாதிரி ஸ்டாலினா அதை விட பெரிய இது. என்னுடைய வேதனையில தான் இந்த ட்ரிப்பை நான் டிஎம்கே போடக்கூடிய ஓட்டு சீமானுக்கு போட்டேன். ஒரு மனிதன் மக்களுக்காக பேசுகிறார், தனி மனிதன், பொருளாதாரம் இல்லை, நேர்மையாக பேசுகிறார், நியாயமாக பேசுகிறார். ஒவ்வொரு கருத்தும் அப்படி ஆணித்தனமாக அடித்த மாதிரி பேசுகிறாரு. அவர் ஏன் வரக்கூடாத ஒரு சீட்டுக்கு? நினச்சி பாருங்களேன். கொஞ்ச காலம்தான் மனிதன் அந்த பூமியில் வாழ்கிறோம். செத்து போயில என்னத்தையா கொண்டு போகிறோம்? அண்ணா பேர் சொல்கிறோம், ராஜாஜியை பேர் சொல்கிறோம், பெரியாரை பேர் சொல்கிறோம், ஏன் இந்திரா காந்தியை பேர் சொல்கிறோம், இதே செத்து போன கலைஞரை பேர் சொல்கிறோம். கலைஞர்லாம் சொல்லவே முடியாத அளவுக்கு பொக்கிஷத்தை நாட்டை விட்டுட்டு போயிருக்காரு. அவ்வளோ ஒரு திறமையான ஆள். இருக்கிற ஆளுகள்லாம் ஏன் மக்களை வந்து பொய் பேசி ஏமாத்துறிய? ஆ எல்லாருக்கும் படிப்பறிவு முதல்ல இல்லாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அனைத்து மக்களுக்கும் செல்போனே படிப்பறிவாக இருக்குது. யார் யார் எங்கெங்கே தவறு செய்கிறான்னு பத்திரிக்கை படித்தே மட்டும்தான் அன்றைக்கி விவரமாக இருந்தேன். இன்றைக்கி செல்போன் கையில் வச்சிருக்க பூரா விவரமாக இருக்கேன். எங்கெங்கே ஊழல் என்னென்ன, தடுமாற்றம் என்னென்னு. ஏமாத்தாதிய, உங்களுடைய கொள்கைக்கு நீங்கள் வாழுங்க, நல்லா இருங்க. பேசுகிற நூறில் ஒரு ரெண்டு பங்காவது ஒன்றாவது செய்யுங்களே மக்களுக்கு. நான் எனக்காக கேட்கலையே. என் சீமாங்கிறவன் வந்து மனுஷன்தான், ஆனால் அந்த மனுஷன் பேசுகிற உண்மையான பேச்சு, அவரே ஒரு வாய்ப்பு கொடுங்களே. காரணம் என்ன தெரியுமா? ஏமாற்றி வாழ்கிறேன் இருக்கிற அரசியல்வாதி பூரா. ஒரு ஏழை நல்லவனா கெட்டவனான்னு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. விஜயகாந்தோடைய பிரமலதா சொன்னேன், அம்மாவுக்கு ஒரு நேரம் போட்டியா, ஐயாவுக்கு ஒரு நேரம் போட்டியா, ஏன் இந்த கேப்டனுக்கு ஒரு நேரம் ஓட்டு போட்டானே. அந்த கேப்டன் செத்து போயிட்டான். அவன் மாதிரி ஒரு நல்லவை உலகத்தில் இல்லை.
இல்லை.
அந்த வசதி படத்தை இவனுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாது. ஏழ்மை மக்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணணும். அவன் கொஞ்ச நாளாவது நல்லவனாக இருப்பான்டா காசு சேர்க்கறதுக்கு முன்னால்.
பெருத்த.
ஏழை மக்களுக்கு உறுதுணையாக இருங்க. அதே சீமான் வந்து அவர் நான் முகத்தை கூட பார்க்கல, பேச்சு தெளிவான பேச்சு, உண்மையான பேச்சு, ஒவ்வொரு கருத்தும் ஆணி அடிக்கிற மாதிரி. அதனால இந்த ட்ரிப்பு ஓட்டு போட்டு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நன்றி.